Welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க தென்னந்தோப்பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் பார்க்க வந்திருக்கோம். 1 ஏக்கர் எக்ஸாக்டாக 1 ஏக்கர் 20 சென்ட் வருதுங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் பொள்ளாச்சி ஏரியாவில் தனி போரு தனி சர்வீஸோடு வந்து தோப்பு பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ஸோ உங்களுக்கு போர் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனியாக வந்து சப் மோட்ரு தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா போரில் நல்லா இருக்குது. நான் வீடியோ காமிச்சிருக்கேன் பாருங்கள். போருக்கு சப் மோட்ரு போட்டிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் சப் மோட்ரு போட முடியும். போரில் ரொம்பவே நல்ல தண்ணிங்க. தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 இன்ச்சு தண்ணி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்குது. இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி இருக்குது, ஒரு தனி கிணறு இருக்குது. கிணறு வந்து மேல் கிணறு, அதனால் தண்ணீர் வந்து இல்லைங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு 10 அடி 5 அடி தான் கிணறு, அதனால் உங்களுக்கு தண்ணீர் இல்லை. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த போரில் சூப்பரான தண்ணீருங்க. கிட்டத்தட்ட போர் வந்து 3-4 ஏக்கர் பாய்க்கிற அளவுக்கு நல்ல ஒரு பலமான போர் தான் வந்து வந்து வச்சுருக்காங்க. ஸோ போர் நல்ல போர், நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்குது. தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிச்சாச்சு, நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மரங்கள்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் தான். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த எல்லா மரங்களுமே வந்து நம்ம இடத்துக்கு வந்து கவர் ஆகுதுங்க. அதே மாதிரி வாஸ்துப்படி உங்களுக்கு ஜலமுலையில் தொட்டி, ஜலமுலையில் போர், ரொம்ப வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. அது போக உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸ்லேருந்து 2வது காடாக அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு நம்ம லேண்டை ஒட்டியே வந்து நீரோடை போகுது. ஸோ நீரோடை போகும்போது மழைக்காலங்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் செக் டேம் இருக்கங்காட்டி உங்களுக்கு மழைக்காலங்களில் நல்ல வாட்டர் ஸ்டோரேஜ் ஆகிக்கும். வெயில் காலங்களில் வந்து உங்களுக்கு போருக்கு அண்டர் வாட்டர் ரிசோர்ஸாக மாறி உங்களுக்கு வந்துடும். ஸோ தண்ணீர் பிரச்சனை இல்லை. விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 65 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு 1 ஏக்கர் முடிச்சு கொடுக்கலாம். மொத்தம் 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.